வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் ஜீவப்பிரியன். இவர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. தன்னுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகே இருக்கும் மாமல்ல நகர் பகுதியில் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து கிட்டத்தட்ட 6 மாதங்களாக தங்கிட்டு வராரு. இந்த நிலையில தான் கடந்த 40 நாட்களுக்கு முன்னாடி சரண்யா அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணை தான் தங்கியிருக்கக்கூடிய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த பெண் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுடைய உரிமையாளர் வந்து கேட்கும்போது, இது நான் வந்து திருமணம் செஞ்சுக்கக்கூடிய பெண் தான், என்னுடைய உறவுக்கார பெண் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுடைய உரிமையாளர் வந்து அதுக்கப்புறம் வேறு எந்த விதமான கேள்வியும் கேட்கல, அவரை தங்க அனுமதிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் நேற்று இரவு மது போதையில் வந்து ஜீவப்பிரியன் வீட்டுக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு மறுநாள் காலையில் திடீர்னு எழுந்து வந்து உரிமையாளரை எழுப்பியிருக்காரு. இந்த மாதிரி சரண்யா வாயில் நுரை தள்ளியபடி கிடக்குறாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அவரும் பதறி போய் அந்த பெண்ணை வந்து உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவரும் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு உதவிக்கு கூப்பிட்டுருக்காரு. எல்லாருமே வந்திருக்காங்க. உடனடியாக அந்த பெண்ணை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முற்படும் போது தான் அந்த பெண் வந்து பரிதாபமாக இறந்துட்டாங்க. இதனால் இந்த பெண்ணுடைய மரணத்தில் வந்து சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இது குறித்து போலீஸாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸாரும் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து இறந்து போன இளம் பெண்ணான சரண்யாவுடைய பிரேதத்தை செக் பண்ணும்போது அவங்களுடைய கை கால்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா காயங்கள் இருந்திருக்கு. இதனால் ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இந்த பெண்ணுடைய பிரேதத்தை பரிசோதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதைத் தொடர்ந்து அந்த ஜீவப்பிரியனை வந்து போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது ஜீவப்பிரியனும் சரண்யாவும் வந்து ஏற்கனவே காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய காதல் விவகாரம் வந்து பெண்ணுடைய வீட்டாருக்கு தெரிந்து அவங்க இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு சரண்யா வந்து எனக்கு ஓசூரில் வந்து வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டில் பொய் சொல்லிட்டு 40 நாட்களுக்கு முன்னாடி தான் ஜீவப்பிரியன் தங்கியிருக்கக்கூடிய அதே வீட்டுக்கு இவங்க வந்து தங்கியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து லிவிங் டுகெதராக வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தான் வந்து சரண்யா வந்து பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. தற்போது ஜீவன் பிரியன் கிட்ட விசாரிக்கும் போது அவர் முன்னுக்கு பின்னாக பதில் சொல்லிட்டே வராரு. இதுக்கப்புறம் அவரை போலீசார் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து போயிட்டு விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் வந்து பிரேத பரிசோதனை நடைபெற்று வருது. அதில் தான் வந்து அந்த பெண் வந்து இயற்கையாக மரணம் அடைஞ்சாங்களா இல்லை எப்படி மரணம் அடைஞ்சாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதை தொடர்ந்து தான் போலீசார் தங்களுடைய விசாரணையில் அடுத்த கட்டத்துக்கு செல்வாங்க அப்படின்னு சொல்லி கூறப்படுது.